அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிறது யாழ்ப்பாணம் இருவாலையில். இருவாலையில் வந்து கூடுதலான யாழ்ப்பாணத்திலேயே கூடுதலான காருகள் வேனுகள் விற்கிற சேல்ஸ் மார்க்கெட்டில் நிற்கிறோம். இப்போ தற்போது ஆட்சி மாற்றங்கள் வாகன இறக்குமதிகள் நடந்து கொண்டிருக்கு பாரதூரமாக. இதற்கு பிறகு இப்போ தற்சமயம் என்ன விலை போகுது, கார்கள் என்ன மாதிரி விலை நிலவரங்களை பார்ப்போம். இங்கே எல்லா வகையான கார்களும் நிற்கு. கூடுதலாக Alto, WagonR, Nissan, Toyota, Honda, Mazda, உங்களுக்கு விரும்பின பிராண்டுகள் நிற்கு. இந்த கார் சேல்ஸ் வந்து இவரோட கார் சேல் இலங்கையிலேயே பல இடங்கள்ல இருக்குது. பிரபல்யமான கார் சேல்ஸ் தான். குறைந்த விலையில இருந்து இருக்குது. இந்த கார்கள் வந்து கூடுதலாக 10 லட்சம் ரூபாய்க்கு கார் நிற்கு. 10 லட்சம் ரூபாயிலிருந்து கார் நிற்கு. லீசிங் வசதிகள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். 8 லட்சம் ரூபாய் நீங்கள் முதலீட்டில் வந்தால் மீதி லீசிங் போட்டு கார் எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோத்துக்கு வசதிகள் இங்கேயே இருக்குது. எல்லாம் செய்தே தருவினம். அடுத்ததாக இந்த கார்களில் விலை நிலவரங்கள், ஆண்டுகள், ஃபுல்லான விவரங்களை ஓனருடைய கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம்.
வணக்கம், வாங்க வாங்க அரவிந்த் வாங்க.
நான் Aravinthan Jaffna யூடியூப்.
மகிழ்ச்சி. நல்ல பேர் அரவிந்தன், நல்ல பேர் ஒன்று. அரவிந்த சாமின்னு ஒரு இந்தியாவில் பட நடிகர்லாம் இருக்கிறாரு. சொல்லுங்க.
மற்றது எனக்கு இப்போ உங்களோட கூடுதலான கார்கள் இருக்குது. இதோட விலை நிலவரங்களை எனக்கு சொல்ல வேணும். அடுத்தது இப்போ உங்களுக்கு பின்னுக்கு ஒரு விதமான கார், அம்பாசட் கார் ஒன்று நிற்கு. இந்த கார் பற்றி சொல்லுவீங்களா? இது
இது தம்பி இந்தியனில் வந்து இந்தியன் தயாரிப்பு, அம்பாசிடர் இந்துஸ்தான் கம்பெனினால் தயாரிக்கப்படக்கூடிய ஒரு நல்ல கார். நல்ல கார்னா வந்து இந்தியாவில் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஃபேமஸான அம்பாசிடர் வந்து நாங்கள் இந்தியாவுக்கு போனால் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையில போகும்போது இந்த காரில் தான் நாங்கள் வந்து நிறைய லாங் ட்ரிப், தொலை தூர பயணத்துக்கு நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். ஏன்னா எங்கள் அப்பா கொஞ்சம் கம்ஃபர்ட், வயசு போனவங்க தானே, கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக பார்ப்பாங்க. இது சரியான வந்து கம்ஃபர்டபுள் நல்ல கார் வந்து தொலை தூரம் போகல இது மேல் வருத்தம் இருக்காது. அதே மாதிரி சேஃப்டி, ஒரு மனுஷனுக்கு வந்து கார் வந்து அதிக சேஃப்டினா வந்து இதில் வார வந்து உதிரிப்பாங்களே இந்த பாடி வந்து சரியான இரும்பு இந்தியாவில் பிரபலமான ஈவன் யார் உச்சகாலமாக எனக்கு நான் ரொம்ப எனக்கு நான் பிடிச்ச ஒரு ஜனாதிபதி வந்து அப்துல் கலாம் ஐயா.
இரும்பு.
அவங்கெல்லாம் வந்து இதே மாடல் காரில் தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து சரியான விருப்பம் அவங்களுக்கு. ஏன்னா வந்து கம்ஃபர்ட், இன்னொன்று வந்து சேஃப்டி.
மற்றபடி அவங்க அவங்க உள்ளூர் தயாரிப்புக்கும் ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க இந்தியாவில்.
மரியாதை.
அதனால தான் இன்னைக்கு இந்தியா அந்த அளவுக்கு வளர்ச்சி கண்டு அசுர வளர்ச்சி பெற்று.
உள்ளூர் உற்பத்தியை அதைத்தான் பாவிக்கிற கூட அரசாங்கம்.
ஆமாம். ஸோ அவங்க இந்தியன்ஸ் வந்து ரொம்ப அவங்கள வந்து அந்த நாட்டை நேசிக்கிறதுனால அந்த உள்ளூர் உற்பத்தி அவங்க வந்து நிறையா செஞ்சாங்க. அதே மாதிரி என்ன உள்ளூர் உற்பத்திக்கு மேலே அவங்க மோகம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அந்த அளவுக்கு நாடு வளர்ந்துருக்குன்றது.
ஆமாம். ஆமாம்.
நம்மளும் அப்படி நம்ம ஊரில் வந்து ஒரு ஸ்ரீலங்காவில் எதுவும் நடந்துச்சுன்னா ஆசை தான் வரணும்.
அதான்.
அப்போ வேற என்ன இந்த காரை பற்றி என்ன தெரியும்?
ஓகே.
இந்த கார் தம்பி 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓ,
ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஓடி இருக்கு. ஓ,
இது ஜே நம்பர், 2012 மாடல். 2012, 20,000 கிலோமீட்டர் ஓடின கார்.
2012 மாடலா? ஆ.
இதெல்லாம் இந்த என்ன பழைய ஒரு கிளாசிக் லுக்கை தான் கொடுக்கும். இந்த புது மாடல் பென்ஸ் மாதிரியெல்லாம் இருக்காது.
ஓ,
இதை ஓடி போக்குள்ள எங்கேயோ ஒரு பழைய கார் வருதா இந்த வாக்குல ஒரு சொந்த கார் மாதிரி தான் இருக்கும்.
ஆ, அப்படித்தான்.
ஆனால் வந்து பழைய கார் அல்ல, இது வந்து 2012. இப்போக்கி பழைய கார்னா 2012 பழசு தாங்க சார்.
ஆமாம்,
ஆனால் ஓடின மைலேஜ் குறைவு.
குறைவா. ஓகே. அடுத்து இந்த அல்டோவை பற்றி பார்ப்போம். வந்து பிஹெச் நம்பர் சுசுக்கி எவ்ரி. இதோட உற்பத்தி ஆண்டு 2017. 2017ன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாம் புது பெயிண்டுகள் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. டயர் எல்லாம் புதுசாக இருக்குது. இதோட விலையை ஐயா கேட்போம் ஓனரை. இந்த சுசுக்கி எவ்ரியோட விலை என்ன மாதிரி?
தம்பி இந்த மாடல் வந்து DS17 அப்படின்ற ஒரு மாடல் சுசுகி எப்படி.
ஓ ஓ,
இது வந்து நாங்கள் வந்து 55 50 சொல்கிறோம்.
55 50. இப்போ ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்குன்னு நான் பேசி தீர்மானம்
நிச்சயமாக நீங்கள் ஒரு வாடிக்கையாளர் எடுக்கக்கூடிய வாடிக்கையாளர் வந்து அவங்க எல்லாம் செக் பண்ணி எல்லாம் ஓகேன்னு சொன்னால் அவங்க விலையை வந்து அனுசரிப்போம்.
ஒரு. ஓ, அது சரி.
அவங்க சொல்கிற விலையே நாங்கள் சொல்லுவோம்.
இது இது எத்தனை வேன் பதிவு தானே?
நம்ம வந்து நான் கொஞ்சம்
பி நம்பர். இது எத்தனை பேர் இருக்கலாம்?
வந்து லைட் வெஹிக்கிள், இதில் கிறிஸ்டல் லைட் வந்திருக்கும். இந்த மாதிரி ஏதாவது
ஆமாம். இது எத்தனை பேர் இதில் ஒரு பயணம் செய்யலாம்?
இல்லை டிரைவர் இல்லாமல் 6 பேர் பயணிக்கலாம், அழகாக பயணிக்கலாம்.
6 பேர். ஒரு சின்ன ஒரு ஏர்போர்ட்டுக்கு ஒரு ஆள் ஒரு இதுக்கே ஓடலாமா?
ஆமாம், உங்கள் ஊரில் மற்றபடி இதுக்கு இந்த வாகனம் யாரும் வாங்குறது என்னென்னா இந்த கொஸ்ட் ஆஃப் ரன்னிங், அதாவது எங்களுடைய எரிபொருள் சேமிக்கிறதுக்கும் ஒரு பார்க்கினுக்கு லேசாக இருக்கும்.
ஆமாம்,
மற்றபடி நாங்கள் போடுற முதல் வந்து எப்பயுமே வந்து விற்கும் போது அந்த அவசரத்துக்கு விற்றுக்கலாம்.
லேசாக இருக்கும்,
வந்து மார்க்கெட் கூடுமே ஒழிய குறையாது, குறையாது.
குறையாது. ஆமாம், இந்த கொஞ்சம் வசதியான பெட்ரோல் எவ்வளோ பாவிக்கும் இது?
எனக்கு தெரியாது. ஆமாம், அது தம்பி 18லேருந்து 21 வரைக்கும் செய்யணும்.
ஆ, பரவாயில்ல.
அது ஆமாம், அது வரைக்கும் செய்யும். அது வந்து நான் அப்பயே சொல்கிறது, அது ஓடுகின்ற ஓட்டுநரை பொறுத்து தான் பெட்ரோல் வேலை செய்யும்.
அதான் பாவனையாளரை பொறுத்து.
நான் நார்மலாக எவரேஜாக 18க்கு செய்யும்.
ஓகே, நன்றி. அடுத்த இது மகேந்திரா CBL. இது ஒரு புது கார். இதோட ஆண்டு உற்பத்தி ஆண்டு எத்தனையாம் ஆண்டு பார்ப்போம். 2021 இதோட உற்பத்தி ஆண்டு. இந்த கார் ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் கார். இது ஒரிஜினல் பெயிண்ட் எல்லாம் புதுசாகவே இருக்குது. இதுக்கு நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
மகேந்திராட வந்து SUV அந்த மட்டும் கடிச்ச ஜீப் வந்து இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா வந்து KUV 100ன்ற மாடல்.
AUV 100.
100 model. இது வந்து 2021ஆம் ஆண்டு வந்த மாடல்.
22. இப்போ இந்த கார் இப்போ சாதாரணமாக என்ன விலை போகுது ஐயா இது?
இது நாங்கள் 57.50 விற்கிற விலை போட்டிருக்கோம். நாங்கள் யாராவது
57.50 நீங்கள்.
இது இந்த விலை வந்து 57.50 பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதன் மாடல் என்னென்னு பார்ப்போம். இது மகேந்திரா KUV 100 Next K6 Plus. இதோட மாடல் 2021, புது மாடல். சிபிஎல் நம்பர்ண்டா உங்களுக்கு தெரியும். புதிய ஒரு கார் அவசரத்தை கருதி விற்பனையாகி இருக்குது. இது ஒரு குறைஞ்ச விலைக்கு எடுக்கலாம், உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் புது டயர்கள் புதுசாகவே இருக்குது. இது நாங்கள் உள்ளுக்கெல்லாம் பார்க்க தேவையில்லை, இதுக்கும் ஒருக்கா பார்ப்போம். இது வந்து 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது இந்த மகேந்திரா கார். உள்ளுக்கெல்லாம் அப்படியே புதுசாகவே இருக்குது. கொஞ்சம் இருண்டத்தில் எங்களுக்கு கொஞ்சம் வீடியோ கிளியர் இல்லாமல் இருக்குது. உள்ளுக்கெல்லாம் நல்ல இதாக இருக்குது. ரிவர்ஸ் கேமரா இல்லாமல் இருக்குது. சீட்டெல்லாம் அப்படி ஒரிஜினல் புதுசு 2021ண்டா உங்களுக்கு தெரியும் தானே. இதோட விலை 57.50, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். டேஷ் மெக்ஸ்டா மெக்ஸ்டா கார் ஜப்பான் உங்களுக்கு தெரியும். ஜப்பான் அது ஒரு தனி மரியாதை இருக்குது அந்த ஜப்பான் காருக்கு.
வந்து ஒரு விஷயம், ஏன்னா இந்த கார் வாங்கி ஒரு 3 மாசமா எங்கள்கிட்ட வந்து இப்போ நிற்கிது. ஸோ இன்றைக்கி வந்து இதை நான் சொன்ன விலையில கூட இன்னைக்கு இந்த வாகனத்தை வந்து நாங்கள் வந்து 10 லட்சத்துக்கு வந்து கொடுப்போம். 18 டேஷ் மெஸ்டா கார் வந்து 10 லட்சம்.
மெக்ஸ்டா ஜப்பான் கார் நல்ல ஜப்பான்டா ஒரு தெரியும்.
ஜப்பான் கார், ஆமாம் ஆமாம், 10 லட்சம்.
10 லட்சமே.
யாராவது 18 டேஷ் சின்ன கார் ஒன்று எடுக்கிறதுக்கு இருந்தால் வந்து செக் பண்ணி பார்த்து எடுங்க.
ஓகே
அந்த இன்ஜின்லாம் நல்லா இருந்து மார்க்கெட் ஓகே இருந்தால் எடுங்க. நான் 10 ரூபா சொல்கிறேன், மார்க்கெட் கொஞ்சம் விலையை குறைச்சி தரேன்.
ஓகே, அது நல்ல ஓகே. ஒரு 18 டேஷ் மெக்ஸ்டா கார் 10 லட்சத்துக்கு இருக்குது.
போட்டோம்.
இந்த காரும் விற்பனைக்கு இருக்குது. இது ஓனர் சொல்கிற விலை 10 லட்சம். இது அல்டோ CAH number கொண்டது அல்டோ சுசுக்கி. இது இந்த உற்பத்தி ஆண்டு 2018ஆம் ஆண்டு. இது ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட், டயர் எல்லாம் புது டயரே இருக்குது. டயர் வளங்கள் நல்லா இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். இது 81,147, 81,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. உள்ள சீட், உள் வளங்கள், இந்த டேஷ்போர்ட் எல்லாம் நீட்டாக பொலிசிங்காக இருக்குது, க்ளீனாக இருக்குது.
டயர் காட்டினால் டயர் வந்து புது டயர் போட்டுருக்கு. 4 டயரும் புது டயர் தான். இது சிஹெச் நம்பர் 3340. இது ஒரிஜினல் பெயிண்ட் தானே என்ன? Original paint. First owner என்ன மாதிரி ஓனர்? ஃபஸ்ட் ஓனர் கார் இது அல்டோ.
அப்படின்னா பிரச்சனை.
இது என்ன விலை என்ன?
இது 33.5.
33.5. இது இந்த விலை வந்து 33,50,000 ரூபா. இப்போ எடுக்கிறன்னு முடிவுன்னு சொன்னால் சில வேறுபாடுகள் இருக்குது. நீங்கள் பேசி கதைச்சு டிஸ்கவுண்ட்டோட எடுக்கலாம். அடுத்து இந்த சிஏஎஸ் அல்டோ, இது சுசுக்கி அல்டோ. இது டயர் வளங்கள் எல்லாம் புதுசாக இருக்குது. பெயிண்ட் ஒரிஜினல் பெயிண்ட், நீல கலர் பெயிண்ட், ஃபர்ஸ்ட் ஓனர். இதோட கிலோமீட்டர் எத்தனைன்னு பார்ப்போம். இது 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது உள் பக்கம் டேஷ்போர்டு எல்லாம் க்ளீனாக இருக்குது. ஒரு கீறல் கீறல் இல்லை, உள்ளுக்கு நீட்டாக இருக்குது. எல்லாம் ஒரிஜினல் இதோட இருக்குது. கவர்கள், இந்த சைட் கதவுகள் ஒரிஜினலாக இருக்குது. இதுக்கு டயர் புது டயர் தான் இருக்குது. நல்ல டயர், டயர் வளங்கள் நல்லா இருக்குது. காரும் நல்ல பொலிசிங்காக இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. கீறல் கீறல் ஒன்றும் இல்லை, நெளிவுகளையும் ஒன்றும் இல்லை, நல்லா நிற்கு. இது இந்த ஆண்டு 2017ஆம் ஆண்டு சுசுக்கி. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 36,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்த காரை பார்ப்போம். J number, Nissan J number, original Japan car. Japan காரண்டா அது ஒரு பிரிம்பான மதிப்பு இருக்குது. உள்வளம் எல்லாம் நல்லா இருக்குது. இது இந்த டயர் வளத்தை பார்ப்பேன். டயர் வந்து புது டயர் தான் இருக்குது. டயர் நல்ல புது டயர் தான். டயர் வளங்கள் நல்லா இருக்குது. A number Nissan Japan. இது இந்த ஆண்டு எத்தனையாம் ஆண்டுன்னு பார்ப்போம். 2004ஆம் ஆண்டு JI 6922 2004. இது இந்த விலை ஓனர் சொல்கிற விலை 31.50. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.